அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தில் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அங்கேயும் நிறையா மக்கள் கூட்டம் அலைமோதி இருக்குன்னு தான் சொல்லணும். அப்போ அவர் பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் என்னுடைய சொந்த காசில் கட்சியை ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. இதை ஏன் அவர் சொல்கிறாரு, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்ப்போம். இதில் பார்த்திங்கன்னா விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து நடத்துறது அவருடைய சொந்த காசு தான், அது ஓகே. அப்போ மற்றவங்களாம் சொந்த காசில் ஆரம்பிக்கலையா அப்படின்னு சொல்லி யோசித்தோம்னா சில விஷயங்கள்லாம் நம்ம கேட்கக்கூடாது, கேள்வியும் பதிலும் சரியாக இருக்காது. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் சொந்த காசில் தான் கட்சி ஆரம்பித்தாருன்னு சொல்லலாம். மற்றவங்கள பற்றி நம்மளுக்கு தெரியாது. சரி, அவர் ஏதோ ஒரு உள்நோக்கத்தோடு தான் அந்த விஷயத்த கேட்குறாரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பிரச்சாரமே செய்ய விட மாட்டேங்கிறாங்க, எங்கே போனாலும் தடை போடுறாங்க, நான் என் மக்களை பார்க்கக்கூடாதா, என் மக்களை சந்திக்கக்கூடாதா அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு மக்கள்கிட்டே கேட்குறாரு, நான் உங்களை வந்து பார்க்கக்கூடாதா, நான் உங்களை வந்து இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாதெல்லாம் கேட்குறாரு. அந்த சமயத்தில் மக்களும் வரலாம் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. அவர் ஒரு இந்த விஷயத்தில் இது வரைக்கும் ரொம்ப நேரடியாக அதிகமாக அட்டாக் பண்ணாமல் பேசின விஜய் அவர்கள் இன்றைக்கி கொஞ்சம் கோபமாக பேசிட்டார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல அவருடைய கூட்டத்துக்கு தடை நடக்குது, தடை போடுறாங்க, அதிகமாக பேச விட மாட்டேங்கிறாங்க. அவரே சொன்னார், என்னை கையாட்ட கூட விட மாட்டேங்கிறாங்க, அது கூட தடை போடுறாங்க, பஸ்ஸுக்குள்ளேயே தான் இருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி அவர் இன்றைக்கி கொஞ்சம் அட்டாக் மோடில் பேசிட்டாருன்னு தான் சொல்லணும். இது அவருக்கு வந்த இயல்பான கோபம் தான். என்ன காரணம்னா, ஒரு பேட்டி ஒரு பிரச்சாரம்னு சொன்னாலே மக்கள்கிட்ட போய் பார்க்கணும் பேசணுங்கும் போது அந்த இடத்துல பெரிய சிக்கல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவர் ஒரு விஷயத்தையும் கேட்டார், மற்ற நான் வேறு யாராவது முக்கியமான நபர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணால் இதே மாதிரி தடை போடுவீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்டார். அப்படியெல்லாம் யாருக்கும் தடை போடுறதில்ல. இவருக்கு தடை போடுறாங்க அப்படின்னு சொன்னால் அதில் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். என்ன முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தோன்னா, கூட்டம் தான் முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த கூட்டம் வந்து ரொம்ப இயல்பாகவே ரொம்ப நிறையா வருது இவருக்கு. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையே.
அதாவது இந்த காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு வச்சுங்க, பிரியாணி கொடுத்து காசு கொடுத்து சரக்கு சாராயம்லாம் கொடுத்து கூட்டிகிட்டு வருவாங்க. இல்லை தலைக்கு 200 500ன்னு சொல்லி கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க அமைதியாக வருவாங்க, அமைதியாக போவாங்க. அப்போ சிக்கல் இருக்காது. இவருக்கு பெரிய அலை, மக்கள் அலை, மக்கள் கூட்டம் வருது. அதுவே ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. அதனால தான் நிறையா தடைகள்லாம் போடப்படுது. நம்மளுக்கே தெரிஞ்ச விஷயந்தான்.
இப்போ விஜய் பேசியிருக்கிற ஒரு விஷயந்தான் நம்ம பார்த்தோம். அதாவது சொந்த காசில் கட்சி ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. அதே சமயத்தில் கூட்டமும் சொந்தமாக தானாக வருது அப்படிங்கிற ஒரு விஷயம். இதெல்லாம் ரொம்ப கடினமான ஒரு விஷயம். எப்போதுமே நிறையா பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மற்றவங்களுடைய கட்சியில் போய் உள்ளே புகுந்துக்கிட்டு அதை தன்னுடைய கட்சியை ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு மறைமுகமாக சொல்கிறாரு. அது யாருன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் கூட்டமும் பார்த்திங்கன்னா 1000 ரூபா, 500 ரூபா, 200 ரூபான்னு சொல்லி பணத்தை கொடுத்து கூட்டிகிட்டு வராங்க. அதுவும் சொந்தம் இல்லை. அப்போ கட்சியும் சொந்தம் இல்லை, அந்த கூட்டம் கட்சிக்கு வர கூட்டமும் சொந்தம் இல்லை அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் அவர் நேரடியாக சொல்லிட்டார் அப்படிங்கிறத நாம் இந்த விஷயத்துலேருந்து புரிஞ்சுக்கணும். அப்போ விஜய் அவர்கள் நேரடியாக அட்டாக் மோடுக்கு வந்துட்டார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது போல் அவருடைய தொடர்ச்சியான விஷயங்களை பார்ப்போம், மற்ற விஷயங்களையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.